உயிரின் தோற்றமும் பரிணாமமும். உயிரினங்கள் தனித்துவமான பண்புகளை பெற்றிருப்பதோடு அமைப்பு மற்றும் செயல்பாடுகளிலும் தங்களுக்குள் ஒற்றுமையையும் வெளிக்காட்டுகின்றன. மேலும் அவை பன்முகத்தன்மையுடன் தோற்றம் மற்றும் பரிணாம செயல்முறைகளுக்கு உட்பட்டு இயற்கையோடு சமநிலையான தொடர்பையும் பராமரிக்கின்றன. மனித பரிணாமமும் அப்படித்தான் நிகழ்ந்தது. தற்போதைய நிலையை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு கடந்த காலத்தை பற்றிய அறிவு இன்றியமையாதது என்பதை பெரும்பான்மையான பரிணாமத்தின் கூறுகள் உணர்த்துகின்றன. பூமியில் தோன்றிய காலம் முதல் உயிரினங்கள் பெரும் மாற்றங்களை சந்தித்துள்ளன. உயிரினங்களின் வரலாறு இரண்டு கூறுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. பூமியில் உயிரினங்களின் தோற்றம் மற்றும் உயிரினங்களின் தோற்ற காலம் முதல் அவற்றில் ஏற்படும் படிப்படியான மாற்றங்களும் தகவமைப்புகளுக்கான நுட்பமும் பற்றி தொடர்ச்சியான காணொளிகளில் காண்போம்.
உயிரினங்களின் தோற்றம் பூமியின் தோற்றத்தோடு தொடர்புடையது. பெருவெடிப்பு கோட்பாடு அண்டத்தின் தோற்றத்தை விளக்குகிறது. இக்கோட்பாடு அண்டம் ஒரு பெருவெடிப்பினால் 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக முன்மொழிகிறது. அண்டமானது விண்மீன்கள், வாயு மேகங்கள் மற்றும் தூசுகளிலான விண்மீன் மண்டலங்களை உள்ளடக்கியது. வாயு மேகங்கள் தங்களின் ஈர்ப்பு விசை காரணமாக மோதிக்கொள்ளத் தொடங்கி அணுக்களையும் துகள்களையும் உருவாக்கின. அப்போது சூரிய மண்டலம் உருவாகி இருக்கலாம். அணுக்கள், தூசி துகள்கள் மற்றும் வாயு அடுக்குகள் திரளாக இணைந்து கோள்களை உருவாக்கின. இவை பால்வெளி விண்மீன் திரளில் சூரிய மண்டலத்தை உருவாக்கின. ஏறக்குறைய 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பூமி உருவாகியிருக்கலாம் என கருதப்படுகிறது. பூமி தோன்றிய 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு பின் உயிரினங்கள் தோன்றின.
இந்த காணொலியில் பூமி எப்படி உருவாகுனுச்சுன்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம உயிரினங்கள் எப்படி தோன்றுச்சுன்னு பார்ப்போம்.
அறிவியல் கருத்துக்களை எளிய தமிழில் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கு போய் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks to all online content providers and webpages.